ஆறுமுகம் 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 என்று போதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதம் மேதுணையது என்று நாளும். ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதம் மேதுணையது என்று நாளும். ஏறுமயில் வாகனாகுகா சரவணா எனது ஈசன் என மானமுன என்று மோதும். ஏறுமயில் வாகனாகுகா சரவணா எனது ஈசன் என மானமுன என்று மோதும். ஏழைகள் வியாகுலம் மேதவின விழாவுனை ஏவர் புகழ் வார்மறையு மென்சொலாதே. ஏழைகள் வியாகுலம் மேதன வினாவிலுனை ஏவர் புகழ் வார்மறையு மென்சொலாதே. நீறுபடு மாலை பொறு மேனியவ வேல அணி நீலமயில் வாக உமை தந்த வேலே. நீறுபடை மாலை பொறு மேனியவ வேல அணி நீலமயில் வாக உமை தந்த வேலே. நீசர்கட மேடனது தீவினையெல்லாம் அடிய நீடுதனி வேல்விடும் அடங்கல் வேலா. நீசர்கட மேடனது தீவினையெல்லாம் அடிய நீடுதனி வேல்விடும் அடங்கல் வேலா. சீறி வரும் மாறவுண உணாவியினும் யானமுக தேவர் துணை வாசிகரி அண்டகூடம். சீறி வரும் மாறவுண உணாவியினும் யானைமுக தேவர் துணை வாசிகரி அண்டகூடம். சேருமாமழகர் பழனி வாழ்குமரனே பிரம்மதேவர் வரத முருக தம்பிரானே. சேருமாமழகர் பழனி வாழ்குமாரானே பிரம்மதேவர் வராத முருக தம்பிரா.